Welcome friends, செம்ம விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிற தமிழும் சரஸ்வதியும்ல இன்னைக்கு வந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். போலீஸ்காரங்க தமிழ் கொடுத்த நம்பரை ட்ரேஸ் பண்ணிட்டு சொல்றாங்க, இது எல்லாமே ஃபேக் ஐடி சார் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் இப்போ போலீஸ்ட்ட சொல்றாரு, சார் இது எல்லாத்துக்கும் காரணம் இப்போ மாப்பிள்ளையா உட்காந்துட்டு இருக்க ஆதி தான் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு சார், இந்த நம்பரையும் ட்ரேஸ் பண்ணி பாருங்க சார் அப்படின்னு ஆதியோட நம்பரை கொடுக்குறாரு. அதை ட்ரேஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த நம்பர்ல இருந்து எந்த போன் காலுமே இது வரைக்கும் போகல சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தமிழ் இப்போ சந்திரகலா நம்பரையும் கொடுக்குறாரு. அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு இப்ப மார்னிங்ல இருந்து எந்த போன் கால் மெசேஜ் எதுவுமே போல சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரஸ்வதி இப்போ தமிழுக்கு கால் பண்றாங்க. என்னாச்சு தமிழ், ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல அப்படின்னு தமிழ் சொல்றாரு. நான் இப்போ ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சரஸ்வதி ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இப்போ அர்ஜுனை மிரட்டி அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பொண்ணு கழுத்துல நீ தாலி கட்டலைன்னா உன் ஃப்ரெண்டை கொன்றுவோம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கழுத்துல கத்தி வச்சு மிரட்டிட்டு இருக்கிறான் ரவுடி ஒருத்தன். அர்ஜுன் அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு, இங்க பாரு ஈஷா, இந்த கல்யாணம் நடந்தா உனக்கும் நல்லது இல்ல எனக்கும் நல்லது இல்ல அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு சொல்றாங்க, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, எனக்கு நீ தான் முக்கியம், நான் உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு. கரெக்டா இப்போ அர்ஜுன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறாரு. தமிழ் போலீஸோட அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. போலீஸ் இப்போ அங்க இருக்கிற கிட்னாப்பர்ஸ்ல ஒரு ஆளை பிடிச்சிடுறாங்க, ஒரு ஆள் தப்பிச்சு ஓடிடுறான். அர்ஜுன்ட்ட தமிழ் கேக்குறாரு, அப்ப இந்த பொண்ணு தான் எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு கேக்குறாரு. அர்ஜுன் சொல்றாரு, ஆமா சார், இந்த பொண்ணு தான் என்ன ஆள்களை வச்சு கடத்தி கூட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்றாரு. ஃப்ரெண்டு கழுத்துல கத்தி வச்சு இவள் கழுத்துல நான் தாலி கட்டலைன்னா கொன்றுவேன்னு மிரட்டினாங்க, அதனாலதான் நான் தாலி கட்ட போனேன் அப்படின்னு சொல்றாரு. மிரட்டி தான் அந்த வீடியோவும் எடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு அர்ஜுன். தமிழ் சொல்றாரு, நீங்க அந்த மாதிரி வீடியோ அனுப்புனதுனால ராகினிய ஆதிக்கு கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஐயோ நேரம் கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு அர்ஜுன் ரொம்ப பதட்டமா கேக்குறாரு. முகூர்த்தத்துக்கு இன்னும் நேரம் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போய் கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு தமிழ் சொல்றாரு. தமிழ் ஃப்ரெண்டு சொல்றாரு, அதெல்லாம் நம்ம போறதுக்கே பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. தமிழ் இப்போ சரஸ்வதிக்கு கால் பண்றாரு. நாங்க அர்ஜுனை தேடி கண்டுபிடிச்சிட்டோம் சரஸ்வதி, இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டிரு அப்படின்னு சொல்றாரு. சரஸ்வதியுமே இப்போ கல்யாணத்தை நிப்பாட்டிடுறாங்க. தமிழ் வீடியோ கால்ல தான் இருக்கிறாரு. அதை கோதைகிட்ட காமிக்கிறாங்க. அம்மா நாங்க அர்ஜுனை தேடி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு தமிழ். தமிழ் அப்பா சொல்றாரு, இவன் ராகினிய வேணான்னு தானே சொல்லிட்டு போனா அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுன் சொல்றாரு, ஐயோ மாமா என்ன மிரட்டி அந்த மாதிரி சொல்ல சொன்னாங்க மாமா அப்படின்னு சொல்றாரு. தமிழ் இப்போ பேசுறாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் ஆதிதான், ஆதிதான் இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு தமிழ். தமிழ் சொல்றாரு, நாங்க பக்கத்துலதான் ஏரியால இருக்கிறோம், இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம், போலீஸோட தான் வரோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சந்திரகலா சொல்றாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் ஆதியா இருக்காது, எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளை மேல தப்பா பழி போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் சேர்ந்து டிராமா பண்றாங்க அப்படின்னு சந்திரகலா சொல்றாங்க. அதை கேட்ட உடனே இப்போ சரஸ்வதி சொல்றாங்க, எது டிராமான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய வந்துரும், அதான் தமிழ் போலீஸை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாருல, இப்ப கொஞ்ச நேரத்துல எல்லா உண்மையும் தெரிய வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் இப்போ போலீஸ் அர்ஜுன் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு மண்டபத்துக்கு வந்துடுறாரு.
அர்ஜுனை மிரட்டி கல்யாணம் பண்ண போன அந்த பொண்ணு இப்ப எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஆதி சார் தான் இந்த மாதிரி பண்ண சொன்னாரு, அவர் நேத்து நைட்டே வந்து என்ன மீட் பண்ணினாரு, உனக்கு நான் உதவி பண்றேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கல்யாணத்துல வந்து பிரச்சனை பண்ண சொன்னதே அவர் தான் அப்படின்னு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. கோதை இப்போ அந்த ஐஜிக்கு thanks சொல்றாங்க. ஐஜி சார் சொல்றாரு, நான் இன்னைக்கு இந்த போஸ்டிங்ல இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீங்க தான் மேடம், நீங்க தான் என்ன படிக்க வச்சீங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு உதவி பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, எனக்கு சந்தோஷம் தான் மேடம் அப்படின்னு சொல்றாரு. சரஸ்வதி சொல்றாங்க, ஆதி மட்டும் தனியா இதை செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சந்திரகலா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளேயே ஆதி சொல்லிடுறாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. மன்னிச்சிருங்கம்மா, நேத்து நைட்டே நான் இந்த பொண்ணை பார்த்து பேசினேன் அப்படின்னு சொல்றாரு. கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டிடலாம்னு நினைச்சேன், அது முடியலன்னதும் நான் தான் அர்ஜுனை ஆள் வச்சு கடத்தினேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாரு. சந்திரகலாக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி பேசிடுறாரு ஆதி. ஆதியை இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. அர்ஜுன் ராகினி ரெண்டு பேருக்குமே இப்போ நல்லபடியா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. அடுத்ததா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஆதியை பார்க்க போறாங்க சந்திரகலா. உன்னைய இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆதி அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க சந்திரகலா. எல்லா தப்புக்கும் காரணம் நான் சொல்லி நான் உள்ள வந்திருப்பேனே, நீ வெளியில இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. ஆதி சொல்றாரு, அந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எல்லா தப்பும் நான் தான் பண்ணுனேன்னு ஒத்துக்கிட்டேமா அப்படின்னு சொல்றாரு. நம்ம இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்ப அந்த குடும்பம் மட்டும் அங்க எப்படிமா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு கேக்குறாரு. கோதை ஆண்டியும் அந்த அங்கிளும் ராகினியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த கோதை ஆண்டி நடுத்தருவுல வந்து நிக்கணும், அந்த தமிழும் சரஸ்வதியும் சந்தோஷமாவே வாழக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. தமிழும் சரஸ்வதியும் படிப்பு கூட முடிக்காதவங்க, அந்த அர்ஜுன் மிடில் கிளாஸ், அவங்க எல்லாருக்கும் நீங்க யாருன்னு காமிக்கணுமா அப்படின்னு சொல்றாரு. அந்த குடும்பத்தோட மொத்த அதிகாரமும் வசுக்கும் கார்த்திக்குக்கும் தான் வந்து சேரணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த குடும்பம் ஒண்ணு இல்லாம போயிடணுமா அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுன் ராகினி ரெண்டு பேரும் நிம்மதியா வாழவே கூடாதுமா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.